Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் உங்கள் கூட நான் குட்டி குட்டி டிப்ஸ் தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லும் பாருங்கள். பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கனாக்கா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிவிட்டு என் சேனலை பாருங்கள். வாங்க, என்னென்ன டிப்ஸ் இருக்குன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம தூங்கும்போதும் இல்லை குழந்தைங்களை கடத்தி தூங்க வைக்கும் போதும் நம்மளை சுற்றி குட்டி குட்டி எறும்பு இல்லை பூச்சி தொல்லை இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி எப்போது நம்ம வந்து எறும்பு மருந்தோ பூச்சி மருந்தோ நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. அந்த சமயத்தில் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பவுடரை நாலா பக்கமும் கொஞ்சம் போல் தூவிட்டு விட்டுட்டிங்கனாக்கா இந்த வாடைக்கு கொஞ்சம் கூட அந்த எறும்பும் இருக்காது, பூச்சி தொல்லையும் வராது. நம்ம வீட்டில் செய்ய முடியலைனாலும் நம்ம வெளியில் போகிற நேரத்தில் நம்ம எங்கேயாச்சும் தங்கக்கூடிய சூழ்நிலை வரும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள். வாங்க செகண்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம கறி குழம்பு வச்சாலும் சரி, நான்வெஜ் எந்த சமைக்கும் போதும் இஞ்சி பூண்டு வதக்குவோம். அப்போ ஒரு சில சமயத்தில் நமக்கு அது அடிப்பிடிச்சிடும். அந்த மாதிரி அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இது கூட ரெண்டு பொருள் சேர்த்து வதக்கி பாருங்கள், கண்டிப்பாக அடிப்பிடிக்காது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பொருள் வந்து கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது இஞ்சி பூண்டு அடியும் பிடிக்காது, வெங்காயமும் சீக்கிரம் வதங்கி வந்துடும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றிட்டு நம்ம இஞ்சி பூண்டு வதக்கினா கொஞ்சம் கூட அடியே பிடிக்காதுங்க. கண்டிப்பாக பயனுள்ள டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க தேர்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். வீட்டில் தக்காளி சாதம் செய்வோம். செய்யும்போது குழந்தைங்க அந்த தக்காளியை கொஞ்சம் வதங்காமல் இருந்துச்சுன்னா எடுத்து எட்டெடுத்து வச்சுருவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு தக்காளியை அரைச்சிட்டு சேர்த்து பாருங்கள். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அந்த தக்காளியும் நம்ம சாப்பாட்டை விட்டு எட்ட போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல கலரும் கொடுக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லோரும் கல் வளையல் போடுவோம். கல் வளையல் போடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சமயத்தில் கையில் நம்மளுக்கு கீறல் விழுந்துடும் போடும்போது. ஒரு சில சமயம் கொஞ்சம் டைட்டாக இருக்கிற வளையலாக இருந்தால் போட முடியாது. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பாலித்தீன் கவர் எடுத்து நம்ம கையில் மாட்டிக்க வேண்டியதான். மாட்டிட்டு நமக்கு எத்தனை வளையல் தேவையோ அந்த வளையலை வச்சு நம்ம உள்ளே போட்டோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஈஸியாக உள்ளார போயிடும் வளையல். கைக்கும் எந்த வலியும் இருக்காது, கீறலும் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது போட்டுட்டோம், எப்படி கலட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரியே பாலித்தீன் கவரை அந்த வளையலுக்குள்ளே விட்டுட்டு நம்ம கலட்டினோம்னா ஈஸியாக வந்துடும். நம்ம எண்ணெயோ சோப்போ போட்டு நம்ம வளையல் போட வேண்டிய அவசியம் இருக்காது. டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சிடலாம். எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சு அப்படின்ட்டு. சுடிதார் பேண்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டு போடும்போதும் இந்த மாதிரி காலில் கவரை மாட்டிட்டு நீங்கள் மாட்டி பாருங்கள். ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கல் வளையல் வாங்கிட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணும்போது நமக்கு சீக்கிரமாகவே அது உடஞ்சி வந்துடும். அந்த மாதிரி உடையாமல் இருக்கிறதுக்கு தண்ணியை நல்லா சூடுபடுத்தி பத்து டு பதினஞ்சு நிமிஷம் அந்த வளையல் அதில் போட்டு வச்சுட்டு நீங்கள் எடுத்துடுங்க. கண்டிப்பாக ரொம்ப நாளைக்கு இந்த வளையல் உடையாமல் நமக்கு நீடிச்சிருக்கும். கலரும் மங்கி போகாமல் அப்படியே இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது கல் வளையலுக்கு மட்டும் இல்லை, நம்ம டீ குடிக்கிற கிளாஸும் சரிதாங்க. கிளாஸை வந்து தண்ணி முங்குற அளவுக்கு போட்டுட்டு நல்லா தண்ணியிலேயே கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருங்க. கிளாஸும் உடஞ்சி போகாது, நீண்ட நாளைக்கு நமக்கு உடச்சி வரும். கண்டிப்பாக அந்த டிப்பு பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, இந்த மாதிரி ஜிகுனா வச்ச வளையல் நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வாங்கி வைப்போம். நம்ம அதை போடும்போது கையில் சாயம் பிடிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஜிகுனா முகத்தில் கையில் இதிலெல்லாம் பட்டுட்டு மினு மினுன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த வளையலை அதில் அப்படியே போட்டுருங்க. இந்த வளையலில் இருக்கிற எக்ஸ்ட்ரா சாயமெல்லாம் அந்த தண்ணியிலேயே அப்படியே இறங்கி வந்துடும். நீங்கள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் போட்டோன்னே எவ்வளோ சாயம் வெளியில் வருதுன்னு. அதே போலவே அந்த பேஸ்ட்டு வச்சு ஒட்டியிருக்கிற ஜிகுனா, ஒட்டாத ஜிகுனா எல்லாமே வெளியில் வந்துடும். நமக்கு எக்ஸ்ட்ரா உள்ளது பூரா நம்ம மேலேயும் அது படிஞ்சிருக்காது. நமக்கு வளையல போட்டுட்டு போகும்போது அந்த ஜிகுனாவும் ஒட்டாது, நம்ம அந்த கல வளையலில் இருக்கிற சாயமும் நம்ம மேலே இருக்காதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ சாயமும் அதில் உள்ள ஜிகுனாவும் அதில் அப்படியே இருக்குது. இந்த மாதிரி வளையல் வாங்கினீங்கன்னா தண்ணீரை கொதிக்க வச்சு இந்த மாதிரி போட்டுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வளையலும் உடையாமல் நீண்ட நாளைக்கு இருக்கும். நம்ம இரவு நேரத்தில் தோசையோ சப்பாத்தியோ சுட்டுட்டு அந்த கல்லை அப்படியே விட்டுருவோம். அதில் உள்ள ஹீட்டு வேஸ்ட்டாக தான் போகும். அந்த மாதிரி சமயத்தில் ஒரு டம்ளர் தண்ணியை தூக்கி அதில் வச்சு பாருங்கள். அந்த தண்ணி நல்லா சூடாகி நம்ம வந்துடும். நம்ம சாப்பிட்டுட்டு இந்த தண்ணியை மிதமான சூட்டில் எடுத்து குடிச்சிட்டு படுக்கலாம். நமக்கு செரிமானத்தையும் நல்லா கொடுக்கும். யாராச்சும் வச்சு கொடுத்தா இந்த தண்ணியை குடிக்கலாம் போல் நமக்கு இருக்கும். அப்படி யாரும் வச்சு கொடுக்காத நேரத்தில் நம்ம சோம்பேறித்தனமாக வெந்நீர் குடிக்காமையே படுத்துருவோம். அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த டிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தோசை சுட்ட அதே கல்லில் இந்த துண்டை வச்சிருங்க. அந்த துண்டு ஃபுல்லும் நல்லா ஹீட் ஆகிடும். இந்த துண்டை எடுத்து நம்ம எதுக்கு பயன்படுத்தலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம பகல் முழுக்கும் வேலை பார்ப்போம். நம்ம கையில் ஏதாவது அடிபட்டிருக்கும், இல்லை கையில் ஏதாவது வலி இருக்கும். அந்த வலியை போக்குறதுக்கு இந்த மாதிரி துண்டை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம கையில் வச்சு ஒத்தரம் கொடுத்து எடுத்தோம்னா அந்த வலி நமக்கு கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது. நமக்கு கொஞ்சம் ரிலீஃபாக தெரியும். காலையில் கிளம்பி வேலை பார்க்குறதுக்கு நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் தோசை கல்லில் தோசை சுட்டதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம சமையலுக்கு முன்னாடி அடுப்பை சுத்தம் பண்ணிட்டு தான் சமைக்க ஆரம்பிப்போம். ஆனால் சமைச்சு முடித்து பார்த்தா அதில் வடித்த கஞ்சி, குழம்பு இந்த மாதிரி எல்லாமே சிந்திருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் ஒரு துண்டை எடுத்து ஈரத்தில் நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சிட்டு இந்த மாதிரி தொடச்சி விட்டுருங்க. நமக்கு அடுப்பும் சுத்தமாக இருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும், வேலையும் மிச்சமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீடியோவில் சொன்ன டிப்பெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.